ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தாங்க 12 ராசிக்காரர்களினுடைய பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட காலநிலையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து சேர்க்கையாக இருக்கலாம், கூட்டணியாக இருக்கலாம், பெயர்ச்சியாக இருக்கலாம், சஞ்சாரம், பார்வை, இந்த மாதிரி எந்த ஒரு அசைவாக இருந்தாலும் அது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமாக பல கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்பட போகிறது. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற போகிறது, சனி பகவான் வக்ரமாக போகிறாரு, குரு பகவான் உதயமாக போகிறாரு. இந்த மாதிரி பல முக்கிய கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாற்றங்கள் எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை தருமா, என்ன மாதிரியான நிலைகளில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த நேரத்தில் சிறிது சிறிதாக தங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் தருங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பெரிய கிரகங்களினுடைய தாக்கத்தினால ஏற்படும். சில அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் அவ்வப்போது வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுத்தாலும் கூட சுப கிரகங்களினுடைய பலன்கள் அது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அசுப பலன்களை கூட வந்து தடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
இந்த நேரத்தில் நீங்கள் எதிரிகளிடமிருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நாலாபுறமும் பார்த்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லை அதிகரித்த வண்ணம் இருக்கிறதுனால எதிரிகளால் பல வகைகளில் பிரச்சனைகளை சிக்குவீங்க. மறைமுக எதிர்ப்புகளும் நேரடி எதிர்ப்புகளும் தங்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த 15 நாட்கள் கூடுமான வரைக்கும் அதீத உஷாராகவும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள பாருங்க. என்னதான் ஒரு புறம் உங்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்பட்டாலும் சுப கிரகங்களினுடைய தாக்கம் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும். பொருளாதார ரீதியான மேன்மை இருக்கும், ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் தலை தூக்கினாலும் கூட நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நன்று புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதன் காரணமா இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நிம்மதி குடிகொள்ள அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது 100% தங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக பிரச்சனைகள் வந்தாலும் தங்களுடைய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையானது உங்களுக்கு நன்மையையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால எந்தவித அச்சமோ பயமோ தேவை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளும் தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த நேரத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது மட்டும் இல்லாம திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
குறுகிய கால லாபத்திற்காக நீண்ட கால நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். யாரையும் நம்பி எந்த திட்டத்திலையும் பணத்தை போடாதீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணம் சிக்கிக்கொள்ளும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் தங்களுடைய இலக்கில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகள் தங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணலாம். அதனால கொஞ்சம் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை வரலாம். இதனால மன அழுத்தமும் ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வேலையையும் பாதிக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை மனதில் இருந்து விலக்கி வைங்க. நீங்க இன்னும் திருமணமாகாதவராக இருக்கக்கூடிய பட்சத்துல தங்களுடைய கனவு தேவதை தங்கள் வாழ்க்கையிலையும் வரலாம். காதல் உறவுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். காதலருடன் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரம்பத்தில் நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும்.
தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான தகராறுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். பழைய பிரச்சனைகளில் இருந்து மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்களில் இழுபறி வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலனில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. கை கால் வலி, கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்தில் எதிரிகளினுடைய கோபத்தை வந்து எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது சிலர் வந்து உங்கள் பேச்சை கேட்காம நடக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனதிற்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்கள் குடும்ப உறவுலையும் வந்து நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விதிகளுக்கு மீறிய செயல்களை செய்யறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் முடிக்க முடியாமலும் போகலாம். அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கண் தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களினுடைய வேலை இலக்குகளை அடைய கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். பிறரின் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளை நிதானமாகவும் தைரியமாகவும் செய்து முடிக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தங்கள் பேச்சால பிறர் மனம் புண்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் அசுப பலன்கள் சற்று அதிகரிக்க தாங்க செய்யும். இது தவிர்க்க முடியாத ஒன்றுங்க.